Hi, welcome to C P K Maaran channel. நம்ம சேனலில் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கோத்தகிரியில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் கோவிலோட Part two video தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அடிவாரத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை கும்பிட்டு இப்போ நம்ம மலையேற ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாதை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒத்தடி பாதையில் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே ஃபுல்லாகவே கல்லாக தாங்க இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் நடக்கணும். மலைப்பகுதி அப்படின்னாவே மூலிகை செடி நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போது இங்கே நிறையா மூலிகைகளை நாங்கள் பார்த்தோம். இங்கே பாருங்கள், சுற்றியுமே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்குது. அப்படியே நம்ம இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டே அப்படியே நம்ம மேலே நடந்து போகலாம். இந்த கோயிலுக்கு வந்து ரெகுலராக வர்றவங்க வந்துகிட்டே இருக்காங்க. நம்மளுக்கு இதுதான் புதுசு அப்படிங்கிறங்காட்டி கொஞ்சம் பக்குவமாக தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட கோயில் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோங்க. இப்போ பாருங்கள், படிக்கட்டு தெரியுது பாருங்கள். இந்த படிக்கட்டு கிராஸ் பண்ணி வந்தாவே கோயில் தாங்க. இங்கே சுற்றியும் பார்த்திங்கன்னா நிறையா மலைவாசி மக்கள் இருக்காங்க. கீழே பார்க்கும்போது அந்தளவுக்கு கூட்டம் தெரியல. இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சுற்றியும் பார்த்திங்கன்னா ரொம்ப மக்கள் நின்றுட்டே இருக்காங்க. அப்படியே மெது மெதுவாக தான் நகர்ந்து போகுது. க்யூவில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே இருக்கிறது தான் சுயம்பு பெருமாள். இவரை கும்பிட்டு இப்போ நம்ம மலைக்கு போகிறோம். இந்த கோயிலில் பக்தர்கள் நிறைய பேர் நேர்த்திக்கடனாக மொட்டை அடிக்கிறாங்க, காது குத்துறாங்க, அந்த மாதிரி நிறையா சடங்குகள் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீபம் ஒன்று எரிஞ்சிட்டே இருக்குங்க. அந்த தீபத்தில் பார்த்திங்கன்னா எல்லோரும் நல்லெண்ணெய் கொண்டு வந்து ஊற்றுறாங்க. இந்த எண்ணெயை வந்து வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போகிறாங்க. வயசானவங்க, சின்னவங்க எல்லாத்துக்குமே, கை கால் முடியாதவங்க எல்லாருமே இந்த எண்ணெயை எடுத்துகிட்டு போய் தேய்ச்சா சரியாயிரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம சாமி கும்பிட்டாச்சு. இங்கே இருக்கிறவர் தான் மூலவர். சாமி சரியாக தெரியுதா உங்களுக்குன்னு தெரியல, ஆனால் எடுக்க வீடியோ எடுக்க முடியாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்திருக்கேன். இங்கேருந்தே பகவானை நீங்கள் கும்பிட்டுக்கோங்க. ஆனால் இந்த மலையில் இப்படி ஒரு கோபுரம்லாம் கட்ட முடியுமா அப்படிங்கிறது ஆச்சரியமாக தான் இருக்குது. பாருங்கள், சுற்றியுமே பார்த்திங்கன்னா அப்படியே பனிமூட்டமாக இருக்குது. ரொம்ப சில்னஸாக இருக்குங்க இந்த இடம். இந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தாவே மன நிம்மதியாக இருக்கும்.
கோயிலை ஒட்டின மாதிரியே இங்கே வந்து ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா வெத்தலை மாலை சாத்தியிருக்காங்க ஆஞ்சநேயருக்கு. அங்கே அப்படியே நம்ம கும்பிட்டு அப்படியே நம்ம இயற்கை காட்சிகளை ரசிக்க வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்திங்கன்னா பவானி சாகர் டேம் எல்லாமே உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த லொக்கேஷன். இந்த மலைக்கு பார்த்திங்கன்னா கேமரா அலோட் கிடையாது. நம்ம மொபைல் ஃபோனில் தான் கேப்சர் பண்ணியிருக்கோம். இங்கே ஆனால் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தால் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இடத்துக்கு கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். ஆபத்தான மலைப்பகுதினாலும் நம்ம ரிஸ்க் எடுத்து கண்டிப்பாக இங்கே வந்து பார்க்கலாங்க. அந்தளவுக்கு இந்த இடம் ரொம்ப ஒர்த்துங்க. இந்த இடத்த பார்த்தோன்னவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இடம் உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க மைண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.